இன்றைக்கி ஈவினிங் வானமே செம்மண் கலரில் இருந்தது, பார்க்கவே சூப்பராக இருந்தது. நாங்கள் கடைக்கு போயிருந்தோம். கடைக்கு போகிற வரைக்குமே வந்து மழை இல்லை. கடைக்கு போயிட்டு வெளியில் கடையிலேருந்து வெளில வரும்போது மழை பெய்ய ஆரம்பிச்சது. மழை வர்ற வரை கடைக்கிட்டே இருந்துட்டு அப்புறமேட்டு தான் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்தோடனே நைட் சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பாலக்கீரை வாங்கி வச்சுருந்தேன். சரி பாலக் சப்பாத்தி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து ரெடி பண்ண போகிறேன். நான் வந்து பாலக் சப்பாத்திக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலா தான் ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா தம்பி வந்து இது வரைக்கும் கீரை சப்பாத்தி வந்து சாப்பிட்டது கிடையாது. கொஞ்சம் கிரேவி வந்து கொஞ்சம் இனிப்பாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க அப்படிங்கிறக்காக இன்றைக்கி வந்து பாலக்கீரையும் பன்னீர் பட்டர் மசாலா தான் ரெடி பண்ண போகிறேன். பாலாக்கீரையை வந்து ஃபஸ்ட்டு காம்பை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் வந்து சுடுதண்ணி வச்சுட்டு அது கொதிச்சதுக்கப்புறமாட்டி இந்த கீரையை போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறமாட்டி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சு அரைச்சி நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசையணும். இன்றைக்கி எதுக்கு நான் பாலக் சப்பாத்தி பண்ணுறேன் அப்படின்னா, கீரை வந்து வீட்டில் அடிக்கடி செஞ்சாலுமே தம்பி வந்து தொடவே மாட்டான். அவனுக்கு தெரியாமல் ஊட்டினாலுமே தம்பி சாப்பிட மாட்டான். அதனால தான் சரி சப்பாத்தியில் செஞ்சு கொடுக்கலாம், எப்படியாவது கீரையை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து பாலக் சப்பாத்தி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கீரையை வந்து ஃபேனில் ஆற வச்சுட்டு அதுக்குள்ளேயும் கிரேவி பண்ணிடலாம் அப்படின்ட்டு கிரேவிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே நான் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறமாட்டி ஒரு கடாயில் வந்துட்டு கொஞ்சம் கான் எண்ணெய் ஊற்றிட்டு ஏலக்காய், பட்டை, கிராம்பு போட்டுட்டு ஒரு கைப்பிடி முந்திரி பருப்பும் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமாட்டி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், அப்புறமாட்டி இஞ்சி, பூண்டு இந்த மூணையும் போட்டு நல்லா வதக்கிடணும். வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும்னு அவசியம் கிடையாது. கண்ணாடி பதம் வந்தாலே போதும். ஏன்னா நம்ம வந்து மிக்சியில் சேர்த்து அரைக்க தான் போகிறோம். கடைசியாக வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா வந்து கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமாட்டி கொஞ்சம் கான உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி சீக்கிரம் மசிஞ்சிரும். மூடி போட்டு தக்காளியை வேக விட்டோம் அப்படின்னா சீக்கிரம் மசிஞ்சிரும். அதனால் மூடி போட்டு தக்காளி வந்து நல்லா வேக விட்டேன். அப்புறம் நல்லா வெந்தக்கப்புறமாட்டி அதை ஃபேனில் வந்து ஆற வச்சுட்டேன். ஆறுனதை வந்து நான் மிக்சியில் அரைச்சி வச்சுட்டு அப்புறமாட்டி திருப்பி ஒரு கடாயை வச்சுட்டு அதில் கொஞ்சம் கான பட்டர் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இருக்குல்ல அதையும் அதில் சேர்த்துடணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணக்கப்புறமாட்டி பன்னீர் பட்டர் மசாலா இனிப்பாக தான் இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் வந்து நான் சீனி போட்டுட்டு சீனி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சக்கப்புறமாட்டி பன்னீர் வந்து சேர்த்துருங்க. பன்னீர் வந்து ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம், ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். அதனால் பன்னீர் வந்து கடைசியாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அதையும் விட்டுருங்க. அதுக்கப்புறமாட்டி நீங்கள் வந்து கஸ்தூரி மேத்தியோ இல்லை கொத்தமல்லி இலையோ தூவிட்டு நீங்கள் ஒரு கிண்டி விட்டுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பன்னீர் பட்டர் மசாலா. அதுக்குள்ளேயும் கீரை ஃபுல்லாக நல்லா ஆறிடுச்சு. அதனால் அதை வந்து ஒரு மிக்சி சாரில் சேர்த்துட்டு அதுக்கும் கொஞ்சம் கான இஞ்சி, கொஞ்சம் பூண்டு இதெல்லாம் சேர்த்துட்டு இவங்க கூட ஓமோ இதெல்லாம் இருந்தால் நீங்கள் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட ஓமோ இல்லை, அதனால் இதை மட்டும் நல்லா மிக்சியில் நல்லா மையாக அரைச்சிட்டு அப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு இந்த கீரையை ஃபுல்லாக அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமாட்டி நமக்கு தண்ணி தேவைப்படும். இந்த மிக்சி சாரிலே வந்து தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் பிசையும் போது அந்த மிக்சி சாரில் உள்ள தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
அப்புறமாட்டி எண்ணெயை ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் பிசைஞ்ச உடனே சப்பாத்தி தேய்ச்சி போட்டாலும் சரி, இல்லை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தேய்ச்சி போட்டாலும் சரி, சூப்பராக தான் இருக்கும். நான் வந்து பிசைஞ்ச உடனே வந்து சப்பாத்தி வந்து தேய்ச்சி போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா என் கிரேவி எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு தம்பி பசிக்குன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். அதனால் வந்துட்டு நான் உடனே வந்து சப்பாத்தி வந்து தேய்ச்சி போட ஆரம்பிச்சிட்டேன். நான் சப்பாத்திக்கு மாவு தேய்க்கிற பார்த்துட்டு தம்பியும் நானும் தேய்க்க போகிறேன் அப்படின்ட்டு எனக்காக தேய்ச்சி தேய்ச்சி கொடுத்துட்டு இருந்தான். நான் வந்து தோசைக்கல்ல வந்து சப்பாத்தி எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டேன். தோசைக்கல்ல சப்பாத்தியை போட்டோன்னே எண்ணெய் தேய்க்காம திருப்பி போட்டுட்டு அப்புறமாட்டி நம்ம சுற்றி எண்ணெய் ஊற்றி மேலெல்லாம் எண்ணெய் அப்ளை பண்ணோம் அப்படின்னா சப்பாத்தி வந்து சூப்பர் சாஃப்டாக வரும். எல்லா சப்பாத்தி போட்டு முடிச்சக்கப்புறமாட்டி நானும் தம்பி வந்து சாப்பிட உட்காந்துட்டோம். தம்பி வந்து சாப்பிடுவானா இல்லையான்னு யோசிச்சுட்டே தான் இருந்தேன். ஏன்னா கலர் வேறு மாதிரி இருக்குது, வேண்டாம்னு சொல்லிடுவான்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் ஒரு வாய் சாப்பிட்டு முடிச்சுட்டு சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பன்னீர் பட்டர் மசாலா அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, சப்பாத்தி அவனுக்கு பிடிச்சிருந்துச்சி. ரெண்டையுமே வந்து நல்லா சாப்பிட்டான். நாங்களும் வீட்டில் எல்லாருமே நல்லா சாப்பிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. சூப்பராக தான் இருந்தது. அப்புறமாட்டி வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக வந்து அடுப்பெல்லாம் தொடச்சி வச்சுட்டு, ஏன்னா அடுத்த நாள் காலைல நம்ம கிச்சனுக்கு வரும்போது அடுப்பு க்ளீனாக இருந்தால் தான் சமைக்க கொஞ்சம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதனால் வந்து எப்பயுமே நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அடுப்பு வந்து எப்பயுமே நல்லா தொடச்சி வச்சிருவேன். அப்புறமாட்டி எல்லாருமே தூங்க கிளம்பிட்டோம்.